Hi friends, minivlog 213 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. அம்மா ஊரில் திருவிழா முடிய போகுது. மூணாவது நாள் இது. சாயந்தரமாக வேஷம் கட்டிட்டு வந்தாங்க. பொண்ணு மாப்பிள்ளை வேஷம், கருப்பணசாமி வேஷம், அம்மன் வேஷம், அப்புறம் ஐயர் வேஷம்லாம் போட்டாங்க. பாதி பசங்க வெயிலாக இருக்குன்னு அப்படியே ஓடிட்டாங்க. ஈவினிங் டைம் முளைப்பாரி அழைச்சிட்டு போனாங்க. கரக முளைப்பாரி போட்டிருந்தவங்க, மற்ற பயிர் முளைப்பாரியெல்லாம் போட்டவங்களாம் எடுத்துகிட்டு கோயில் முன்னாடி போய் வச்சுட்டு கும்மி அடித்து நல்லா ஆடி பாடி விளையாண்டாங்க. அங்கே சாமி தூக்கி தலையை வைக்கக்குள்ளே இங்கே வந்து மஞ்சள் நீர் விளையாட கிளம்பிட்டாங்க. எங்கள் தம்பி வய எங்கள் தங்கச்சி பிள்ளை மேலே ஊற்றுறான் பாருங்க. இந்த பக்கம் கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. கும்மி அடிக்கிறதுலையும் என் தங்கச்சி பொண்ணு அப்படியே பார்த்தோன்னா கும்மி அடித்து பழகிட்டா. ஈவினிங்க்கு மேலே ஆயிடுச்சு சாமி தூக்கிட்டு போகும்போது. நல்லா ஆடி பாடி சந்தோஷமாக கொண்டு போய் சாமியை பூஞ்சோலையில் விட்டுட்டு வந்துட்டோம் எங்கள் வீட்டுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.